Twelfth chemistry, surface chemistry. இந்த ஷார்ட் வீடியோவிலே ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு Helmholtz electrical double layer பற்றி தெரிந்து கொள்வோம். Helmholtz electrical double layer கருத்தை முன்மொழிந்தவர் ஹெர்மோன் ஓன் ஹெல்ம்ஹோல்ட்ஸ். ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு, இதை புரிந்து கொள்ள இந்த கூழ்மத்தை பார்ப்போம். சில்வர் அயோடைடு பிரிகை நிலைமை. இது பொட்டாசியம் அயோடைடு பிரிகை ஊடகத்துடன் கலக்கும் பொழுது சில்வர் அயோடைடு பொட்டாசியம் அயோடைடில் உள்ள ஐ மைனஸை கவருகிறது. இதன் விளைவாக ஏஜிஐ சுற்றி முதலாவது மின் அடுக்கு உருவாகிறது. எதிர்மின் சுமையை கொண்ட இந்த கூழ்மத்துகள் பிரிகை ஊடகத்தில் உள்ள இதற்கு எதிரான மின்சுமை கொண்ட K plus அயனியை கவருகிறது. இதன் விளைவாக இரண்டாவது மின் அடுக்கு உருவாகிறது. ஆக முதலாவது உருவான ஐ மைனஸ் அடுக்கானது நிலையான அடுக்கு ஸ்டேஷனரி லேயர் எனவும், அதைத் தொடர்ந்து உருவான K plus அயனிகளாலான இரண்டாவது மின் அடுக்கானது நகரும் அடுக்கு, அதாவது மொபைல் லேயர் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அடுக்குகளும் ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்குகள் என அழைக்கப்படுகின்றன. கூழ்மத்துகளின் புறப்பரப்பின் தேர்ந்த பரப்பு கவரும் தன்மையால் ஒரு குறிப்பிட்ட வகை அயனிகள் மட்டும் பரப்பு கவரப்படுகின்றன. இந்த அடுக்கானது ஊடகத்தில் உள்ள எதிரான மின்சுமை கொண்ட அயனிகளை கவர்ந்திழுக்கிறது. பிரிப்பு எல்லையில் மின் இரட்டை அடுக்கு உருவாகிறது. இதுவே ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு என அழைக்கப்படுகிறது. ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு குறிப்பு வரைக. கூழ்மத்துகளின் புறப்பரப்பில் தேர்ந்த பரப்பு கவரும் தன்மையால் ஒரு குறிப்பிட்ட வகை அயனி மட்டும் பரப்பு கவரப்படுகிறது. இந்த அடுக்கானது ஊடகத்தில் உள்ள எதிரான மின்சுமை கொண்ட அயனிகளை கவர்ந்திழுக்கிறது. பிரிப்பு எல்லையில் மின் இரட்டை அடுக்கு உருவாகிறது. இதுவே ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு என அழைக்கப்படுகிறது. ஹெல்ம்ஹோல்ட்ஸ் இரட்டை அடுக்கு எடுத்துக்காட்டு இரண்டு. இங்கும் பிரிகை நிலைமை ஏஜிஐ. பிரிகை ஊடகம் A G N O three எனில் உருவாகின்ற ஹெல்ம்ஹோல்ட்ஸ் இரட்டை அடுக்கானது இவ்வாறு அமையும். இதில் A G I A G plus ஆனது நேர்மின் சுமையை உடையது. இது நிலையான அடுக்கை உருவாக்குகிறது. பிரிகை ஊடகத்தில் உள்ள எதிர்மின் சுமையை கொண்ட N O three minus ஆனது இரண்டாவது மின் அடுக்கை உருவாகிறது. இது நகரும் அடுக்கு.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.